எனக்கு அருமையானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம், 20ஆம் வசனத்துல அந்த இடத்துல ஒரு ஸ்திரீயை குறித்து பார்க்கிறோம். யேசபேல் என்கிற ஸ்திரீ வேசித்தனத்திலும் தேவையில்லாத காரியத்தில் புசித்தும் வஞ்சிக்கும்படியாய் தன் இருதயத்துல இடம் கொடுத்தாள் என்று பார்க்கிறோம். அந்த காரியத்தை செய்த பிறகு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல நீ மனம் திரும்புவதற்கு, நீ இந்த பாவத்திலிருந்து வெளிவரும்படியாய் அந்த இடத்துல ஒரு தவணையை, ஒரு நாட்களை, சில நாட்களை கர்த்தர் அந்த இடத்துல கொடுக்கிறார். ஆனால் அதுக்கு பிறகாக பார்க்கிறோம், தன் வேசி மார்க்கத்தை விட்டு அவளுக்கு மனம் திரும்ப விருப்பமே கிடையாது என்று பார்க்கிறோம். அப்ப கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லி எச்சரிக்கிறார் என்றால், இந்த பாவத்திலிருந்து நீ வெளியேற வேண்டும் என்று அந்த ஸ்திரீயை குறித்து சொல்லும் போது அந்த பெண்ணுக்கு அந்த பாவத்திலிருந்து வெளிவருவதற்கான மனமே கிடையாது என்று பார்க்கிறோம். அந்த காரியத்திலிருந்து வெளிவராதபடினால் ரெண்டு காரியத்தை அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அந்த பெண்ணுக்கு ஒரு நோய் வந்து கட்டில் கிடையாய் படுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அது மாத்திரம் கிடையாது, அவளுடனே விபச்சாரம் செய்த சில மனிதர்களை அந்த இடத்துல பார்க்கிறோம், மிகுந்த உபத்திரவத்திலே தள்ளிவிட்டார் என்று பார்க்கிறோம். அந்த சாபம் அவங்களுக்கு மட்டும் வரல, அந்த குழந்தைகள், பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அந்த சாபம் வருகிறது. அது மாத்திரம் கிடையாது, இந்த காரியம் நேர்ந்த போது அப்பொழுது கர்த்தர் வந்து எல்லா ஜனங்களும் என்ன செய்கிறார் என்றால், நமது உள்ளந்திரியங்களையும் நம்மளுடைய இருதயங்களையும் ஆராய்ந்து பார்க்கிறவராய் இருக்கிறார். அப்போ ஒரு பாவம் செய்யும் பொழுது, ஒரு மனிதன் குற்றம் செய்யும் பொழுது, ஒரு மனிதன் வந்து மீறுதலாய் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நம்ம இருதயத்தில் என்ன நினைக்கிறோமோ அவர் அறிந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். அவர் இருதயத்தின் ஆழத்தை அறிந்திருக்கிறார். அவர் இருதயத்தின் உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிறவராய் காணப்படுகிறார். கடைசியாய் பார்க்கிறோம், அன்றியும் உங்களில் ஒவ்வொருவரும் உங்கள் கிரியைகளின்படியே பலனளிப்பேன் என்று சொல்லுகிறார். அதான் வேதத்துல ஒரு அழகான வார்த்தை இருக்கிறது, அவனவனுடைய கிரியைகளின்படியே அவனவனுடைய கூட வருகிறார் என்று சொல்லுகிறார். ஆமென். அப்ப இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் கடவுள் நமக்கு ஒரு தவணையை கொடுப்பார். நம்ம மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் நீடிய பொறுமையாயிருந்து அந்த பாவத்திலிருந்து வெளிவதற்கான ஒரு காலத்தை, ஒரு நேரத்தை அவர் கொடுக்கிறார். அப்ப அந்த காலத்தை நம்ம உபயோகப்படுத்தி அந்த பாவத்திலிருந்து வெளிவருவோமானால், அந்த பாவத்திலிருந்து நாம் மீண்டு வருவோமானால், இப்படிப்பட்ட அந்த சாபத்திலிருந்து, இப்படிப்பட்ட அந்த நோயிலிருந்து நமக்கு பின்னாடி வருகிற சந்ததியை நம்ம பாதுகாக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் பாதுகாவலராய் இருக்கிறார். இந்த பாவத்திலிருந்து வெளிவருவதற்கு அவருடைய ரத்தம் மாத்திரமே நம்மை மீட்டெடுக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். Thank you, thank you all. God bless you.